அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் பாக்கியம் தரும் இடம் எது, உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய இடம் எது, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூரியன் தன் வீட்டிற்கு, சூரியன் எங்கே இருக்குதோ மூணாம் வீட்டிற்கு பாதிப்பையும் தான் நின்ற வீட்டிற்கு ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியத்தையும் தரக்கூடிய கிரகம். அடுத்தது சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் தான் நின்ற வீட்டிற்கு, தன்னோட வீட்டுக்கு அஞ்சாம் இடத்தில் பாதிப்பையும் 11ஆம் இடத்தில் பலத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அடுத்தது செவ்வாய் பகவான் தான் நின்ற வீட்டிற்கு, தன்னுடைய வீட்டிற்கு நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனால் மூணாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிக பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். அடுத்தது புத பகவான். இந்த புத பகவான் தான் நின்ற வீட்டிற்கு ஒன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிக பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏழாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிக பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் தன் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கும், குரு எங்கே இருக்குதோ அந்த வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிக பாக்கியத்தை தருவார். ஆனால் மூணாம் இடத்தையும் 11ஆம் இடத்திற்கும் இவர் அதிக பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம். அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டிற்கு, சுக்கிரன் எங்கே இருக்கோ அந்த வீட்டுக்கு 6க்கும் 11ஆம் இடத்திற்கும் பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம். ஆனால் அதே சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் பாதிப்பை தரக்கூடிய கிரகம். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் தன்னுடைய வீட்டிற்கு, சனி இருக்கிற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் வளப்படுத்தி பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம். ஆனால் அதே சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிக அளவு பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ நவகிரகங்களால் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் தரும் இடங்கள், பாதிப்புகள் தரும் இடங்கள், இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்தோம். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே வச்சு ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா இதற்கான விடை கட்டாயமாக கிடைக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.